எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, லைக் பண்ணுங்கள், அப்புறம் நாளைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் டென்ஷன் ஆயிடுறாங்க எல்லோரும். இன்றைக்கி வேலை இருக்குது, ஓனர் வரப்போகிறாரு. இருந்தாலும் அந்த கேப்பில் ஏதாவது சின்ன வேலை முடிக்கலான்னு பார்த்தேன். வேலை தான் இருக்காடா, டெய்லி செய்யணுமே. இப்போதான் ஓனர் அப்போமே வந்து லைவ் போட்டிருந்தா கூட வேலை முடிஞ்சிருக்கும். சொந்த பந்தத்தை பார்க்கணுமா இல்லையா? ம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? டக்குன்னு பார்க்க ஏதோ ஓனர் குரல் மாதிரியே இருக்குது. திடீர்னு கேமரா பார்த்துட்டு ஃபோன் பண்ணாரோ? கீழே கூட்டமாக இருக்குன்னு பாருங்க. ஃப்ரீயாக தான் இருக்குது, இருந்தாலும் கூட்டம் வந்துட்டுன்னு வச்சுட்டுங்க அடி வெளுத்துருவார் ஓனர். ஏப்பா கிளம்பியாச்சா?
ஆமாடா.
ஐயா வந்துட்டாங்களா?
இல்ல, யாரும் வரல.
வரல. ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து இதெல்லாம் கீழே அள்ளிட்டு போகணும், இதுதான் நம்ம வேலை. சும்மா அள்ளிட்டு போயிட்டு அடுக்குறோம். ஏரியாவே ரணக்கூடுற மாட்டி அம்மாடி. நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்து அடுக்கணும், அதான் நம்ம வேலை. ம்.
வரல. ராமு பாய்டா.
ஆ ஓகேக்கா. ஏரியாவே ரணக்கூட்டமாயிட்டேன். ம். இறைவனே இறைவனே இப்போ தான் ஒரு ஊக்க பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். இந்த ஊக்கு இருந்தால் தான் அடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நானும் ஓனர் வந்துட்டாங்களோன்னு பார்த்தேன். ஓனர் வரலட்சுமி நைலான். நம்ம ஊர்லலாம் சேமியாக்கு சவரிசி எவ்வளவு? 100 கிராம், 50 கிராம் 10 ரூபாய்க்கு தாங்க, 20 ரூபாய். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. அரை கிலோ 70 ரூபா, 69 ரூபா. ஸ்டேட்டாக பாயாசம் தான், அதுக்கு இடையில எதுவும் கிடையாது. எல்லாமே காஸ்ட்லி தான். கேட்டால் பிராண்ட் இல்லை, யூஸ் ஆகிறதுக்கு சொல்கிறேன் அதிகமாக. நம்ம ஊரில் பாயசம் வைக்கிறது தானே வாங்குவாங்க. அப்புறம் இது வந்து எதுன்னா, நம்ம ஊரில் வந்து மோஸ்ட்லி எப்படின்னா, இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்ல, காய்ச்சல், அந்த நேரத்தில் நம்ம அம்மா மாதிரி காய்ச்சி தருவாங்க. வயிறு நிறைய இருக்குது, ஏன்னா சாப்பிட மனசு இருக்காது, உப்பு புளிப்பு எதுவும் வந்து நமக்கு செட் ஆகாது. அந்த நேரத்தில் இதேமாதிரி கஞ்சி காய்ச்சி தருவாங்க. ஆனால் சாப்பிட மனசு வர மொக்கையாக இருக்கும். இது ஏற்க பின் போடுறோன்னா சரியாமல் இருக்கிறது. இடையே மேலே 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 அடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேலை செய்யறது என்ன வாழ்க்கை. சின்ன பையனாக இருந்து இப்போ வந்து எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு அவன் அவன் எங்கே கிடக்கானே தெரில. பார்த்தா இப்போ பிரச்சனையே. இதெல்லாம் ஸ்கூலு காலேஜில் வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு காலேஜில் கூட இருந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சுற்றினவங்களாம் இப்போ எங்கே போனால் ஏதோ இந்த சண்டைக்காரன் மாதிரியே ஆகிப்போச்சு நம்ம நிலமை. பார்த்தீங்களா, யாரோ தெரியாத வர்ற கஸ்டமர் கூட நல்லா பேசுகிறாங்க, ஓகே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த இவ்வளோ நாள் பழகிட்டு மாப்பிள்ளை மச்சான் பழகிட்டு கேட்க ஒரு ஃபோனு கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது.
ஆனால் நேரில் பார்க்கும்போது அன்பை அப்படியே புழிஞ்சு கரைச்சிருவாங்க. இப்போ வாய்ப்பில்லை ராஜாங்க. வரலட்சுமி நைலான் ஜவ்வரிசி எங்கேருந்து வருது? சேலம். சேலம் சக்கரை. நம்ம கடையை மோஸ்ட்லி எல்லா ப்ராடக்ட்டும் சேலத்துலேருந்து தான் வருது. நாட்டு சர்க்கரையிலேருந்து தொடங்கி வரலட்சுமி சேமியா, அப்பளம் கட்டு, இந்த கோதுமை, அந்த அண்ணா இருக்கு பாருங்க, இது கூட சேலத்துலேருந்து தான் வருது. பாருங்க, இது சாப்பாட்டு ரவைம்பாங்க. இன்னொன்று நம்ம உப்புமா கிண்டுவோம்ல சம்பா. முந்திலாம் அந்த சம்பா ரவைலாம் நம்ம ஊரில் இருக்கும்போது அதிகமாக கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த சம்பா கோதுமை தான். அது என்னதெல்லாம் இந்த கம்பு, ராகி, இதெல்லாம் நம்ம ஊரில் களி செஞ்சு தருவாங்க, அதில் சாப்பிட்ருக்கோம், ஓகே. ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கே அதான் சத்து மாவு, ராகி, கம்பு, அதுக்கப்புறம் முழு கோதுமை, அதுக்கப்புறம் இந்த புதுசாக வந்திருக்கு கருப்பு கவுனி அரிசி, அதுக்கப்புறம் இந்த பழைய காலத்து மாடலில் போயிட்டாங்க. இப்போ என்னது திணை, வரகு, சாமை, குதிரைவாளி செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கும் இப்போ. முன்ன காலம்லாம் அப்படி தான், ட்ரெண்டிங்க்கெலாம் செட் ஆகாது. இருக்கணுமா கடையை போட்டு ஒப்பேத்த வேண்டியதான். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. காலங்கள் வந்து எங்கேயோ போய்ட்டுருக்கு. நம்ம அப்பா மாதிரி தான் நல்லா வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க உண்மையில. நோய் நொடி இல்லாது, எந்த இதுவும் இல்லாமல் நல்லா ஒரு 50-60 வயசு தாண்டி போகிறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் நம்மளாம் இப்போ 40 வயசு தாண்டினவரை தான் தெரியும் இழுத்துட்டு கிடக்கும். கீழே ஃப்ரீயாக தான் இருக்குது. இல்லைன்னா நம்மளை போட்டு தண்டனக்கு தண்டனக்குன்னு வேலையில் போட்டு கொல்லுவாங்க. அட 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 அட. இந்த கல்யாண வீட்டிலலாம் அந்த சவ்வரிசியை பார்த்தா ஞாபகம் வருது. அந்த சவ்வரிசி வச்சு ஒரு பாயசம் போடுவாங்க பாருங்கள். எங்கள் ஊர் சைடெலாம், திருநெல்வேலி பக்கம் சைடெலாம் அந்த சேமியா பாயசம் தான் அதிகமாக போடுவாங்க. ஏதோ ஏதோ ஒன்று ரெண்டு ஊரில் தான் சிறுபயிர் பாயசம் போடுவாங்க. சிறுபயிர் பாயசமும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சேமியா பாயசம் தான் ஓவர்டேக் அடிக்கும். ஏன்னா அப்படின்னா யாரோ வர்ற மாதிரியே இருக்குது. அடி வெளு.
யாருன்னு தெரியல, ஏதோ சவுண்டு கொடுத்தாங்க. இந்த கல்யாண வீட்டில் இருந்து மத்தியானம் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடி சைடு வந்து கல்யாண வீட்டில் வந்து மோஸ்ட்லி மத்தியானம் வந்து கறி சாப்பாடு தான். அந்த கறி கிறிலாம் வச்சு அந்த குழம்பு, சாம்பார், ரசம், மோர் கீரெலாம் அப்படியே அந்த இலையில அப்படியே லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த இனிப்பு பாயசம் ஊற்றுவாங்க தெரியுமா? அந்த ஊற்றும் போது அந்த மசாலா, அந்த மட்டன் குழம்பு மசாலா அந்த இதெல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு டேஸ்ட் அப்படி இலையில எடுத்து சாப்பிடும்போது பே ஐ ஐ சுவையா, ஐந்து சுவை எல்லாம் அப்படியே நாக்கெலாம் நாட்டன மாட்டோம். வந்து சாப்பிட்ட வர தெரியும். அந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா எப்படி? நான் சாப்பிட்ருக்கேன். இம்மா நமக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் இதெல்லாம் கிடைக்காது. அவனெல்லாம் வேறு மாதிரி போயிட்டுருக்காங்க. ஒன்று காரம்னா காரம், ஸ்வீட்னா ஸ்வீட்டு. நம்ம தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அடி அடிச்சிருக்கோம். எல்லாம் கம்ப்யூட்டர் மாதிரி போயிட்டுருக்கானுங்க. ம். லா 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 லா. மயிலான் ஜவ்வரிசி. அங்க பாருங்க, கம்பெனி பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். அப்பா, சேலத்தில் என்ன பெரிய கம்பெனி! ஆத்தாடி ஆத்தாடி. இதுக்கே நம்ம தனியாக உழைக்கணும் போலயே. என்ன உட்கார வேண்டியதாம்மா. ஸ்டூல் வேறு டண்டனக்க டண்டனக்க நாடு. வேற என்ன, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷலு? கீழே வேலை இருக்குது, கீழே ஆட்கள் இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்குது. 1ஆம் தேதியிலேருந்து தான் நெருப்பாக இருக்கும் எங்கள் ஏரியா, ரணக்கொடூரமாக இருக்கும். ம்ஹும். லா, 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 லா. லா, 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 லா. ஆ. வேற என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குல்ல? வர வர வர. ஆனால் இதில் என்ன இதுன்னா, எல்லா அரிசியும் ஒரே மாதிரி இருக்குப்பா.
குதிரைவாலி பாருங்களேன், ஒரே மாதிரி இருக்கா? அடுத்து வரகு, அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குப்பா. உண்மையில் வித்தியாசம்லாம் தெரியாது. இதில் வந்து என்னென்னா திணை ஊற்றில் கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒரே சுவாகை தான். சூப்பர். கை காலெல்லாம் வலிக்குது, தூக்கம் வருது. வேறு என்ன அன்பு உறவுகளே, எப்படி இருக்கீங்க? யார் பேசுகிறாங்க பேசலாம்லாம் பார்க்குற கிடையாது. நம்மளா கதையை விட்டு பேச வேண்டியதுதான். வேறு என்னாச்சு? இந்த இதெல்லாம் முடிய போகுது. 1/4 கிலோ பாக்கெட்டு. இதெல்லாம் லைவ் வந்தால் டக்கு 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 டக்குன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கே நேரம் இருக்கும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் லைவ் ரொம்ப மோசமாகிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் நாள் முன்னாடி வந்துட்டே இருப்பாங்க. கமெண்ட் பண்ண முடியாது, ஒவ்வொருத்தராக பண்ணுவாங்க. ஃபேர சொல்கிறதுக்கு இப்போலாம் ஒரு ஆள் பண்ண முடியும். நம்ம சேனல் ரொம்ப டெவலப் ஆகிட்டு எப்போ லாக் பண்ண போகிறாங்களோ. வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன அன்பு உறவுகளே, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா டப்புன்னு. நல்லா தூக்கம் வருது. குக்கரு இதை பற்றி நம்ம சேனலில் இன்னும் போடணும், நிறைய வீடியோ போடணுன்ருக்கு, போட டைம் கிட்டலை. நம்ம மாமா வேறு ஊருக்கு போயிட்டாரா? மாமா வந்தால் கரெக்டாக இருக்கும். மாப்பிள்ளை நான் மேலே கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னா சரின்னு விட்ருவாரு. இங்கெல்லாம் அப்படி இல்லை. 15 நிமிஷம் லைவ் போட்டிருக்கோம். ஆனால் ஒரு லைக்கு கூட வாங்காத ஒரே சேனல் நம்ம சேனல் தான். ஏன்னா அவ்வளோ கடின உழைப்பு. அவன் அவன் அரை மணி நேரம் லைவ் போட்டுட்டு இது கூட என்ன தெரியுமா, கையில் குத்திட்டு இது கூட என்னென்னா இப்போ லைவ் காட்டுது, லைக் காட்டுது, அது வேறு காசெல்லாம் போடுறாங்கப்பா லைவை பார்த்துட்டு. நம்ம லைவில் போனாலே காசு தர மாட்டான். இதில் வேறு லைவ் வீடியோவாக ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்ணுறது வேறு என்ன? எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஐயோ ஐயோ, இந்த தாடியை முதல் எடுக்கணும்ப்பா. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுவிட்டு பாருங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வேலை இருக்குது, ஓரளவு லைட்டாக வேலையை முடிச்சிட்டேன். அதனால் டப்புன்னு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த லைவ் போடலாம். அதனால் ஜம்முன்னு உட்காந்தாச்சு. அதனால் யாரும் தப்பாக நினச்சாங்க வேலையை ஓபி அடிச்சுட்டு இங்கே எங்கேயோ உட்காந்துருக்கேன்ட்டு தயவு செய்து கொஞ்ச நேரம் ஓபி அடிச்சுட்டு தான் இருக்கேன். யாரும் தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. ஓகே, ஏன்னா உண்மையை சொல்லிடணும்ல. கீழே இருக்கலாம், கீழே கூட்டம் வருதா வரலையான்னு வேற தெரில. கடவுளே கடவுளே, உன் பாட்டுக்கு அங்கே உட்காந்து கதை பேசிட்டு ஏம்மா எல்லாரும் அங்கே தான் நிற்கானுங்க. ரமேஷ் சார் வந்துட்டார், மேலே தான் வர்றாரு. வந்தா ஓனர் வந்துட்டார்ல, ஓனர் வந்துட்டார்ல, ஓனர் வந்துட்டார்ல. அதனால் கொஞ்ச நேரம் செல்லை இப்படி வச்சுக்கிடுறேன், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்கண்ணே. ஓனர் வந்தபோது ஸ்கூல் மாதிரி ஒரு பயம் இருக்குல்ல, வேலை செய்யுமோ செய்யலையோ. ஒரு 2 நிமிஷம் கீழே டப்புன்னு போயிட்டு வந்துடுறேண்ணே. எங்கேயும் போக மாட்டேன். டப்புன்னு ஓனர் வரும்போது ஏதாவது வேலை செய்கிற மாதிரி நிற்கணும்ல. சும்மா உட்காந்துருந்தா என்ன ஓனர் தான் பிடிக்கும். போயிட்டு ஒரு 2 நிமிஷம் சார் நான் ஒதுக்குறேன் சார் அப்படின்னு பேசிட்டு, யார் வந்தாலும் ஓனர் வந்த மாதிரியே இருக்கப்பா சார். நம்ம ஸ்கூலில் இருந்த மாதிரி தான் என்ன இருக்கும்ப்பா. அந்த ஸ்கூல்லேயும் சார் வந்தால் ஒரு பதட்டம் இருக்குமா, படிக்குமா படிக்கலையோ. அதான் முதல்ல இந்த ரவி கீழே இறக்கி விடு. என்ன வீரதான் சார், என்ன போயிட்டு வந்துச்சு?
இப்பதான் வரேன். ஏ தம்பி, எப்படி? அவன் சாப்பிடல, நான் தான் சாப்பிட்டேன். ஹலோ ஏக்கா, இப்பதான் வந்தேங்க. ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 மினிட்ஸ்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ,
நம்ம ஊர் சாப்பாடா இல்லையா?
இல்லை,
நாடன்
இதுதான் அது பேர் என்ன, பிரியாணி தான்.
கோயில் இருக்கு.
ஆ, அதை பேசி எடுத்தாச்சோ?
இல்லை, கணக்கு எழுதணும்ல. ஆமாம், கண்டிப்பாக நமக்கு ஒரு ஐடியா தெரியணும்ல. அதான் அதான் ஊரில் இருக்கும்போது எப்பவும் இருக்கும். ம்ஹும், ம், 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 ம். எப்பா ஓனர் வந்தால் தான்ப்பா அந்த என்னதான் இருந்தாலும் அந்த ஓனர் இருந்த பயம் இருக்குதா இல்லையா? அம்மா செம பயமா இருக்குப்பா. என்ன நம்ம ஸ்கூல் மாதிரியே தான் இருக்கும். என்ன எஸ்கேப் ஆயிட்டேன்ப்பா. வேலை செய்யலாம் வேணாம். இங்கே எங்கள் கடையில் வந்து கொண்டக்கடலை கருப்பு சுண்டல் ஸ்பெஷல். அதனால் நமக்கும் சாப்பாடுக்கும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. நானும் சாப்பாடும் எனக்கும் அதை பிடிக்கும், அதுக்கும் என்னை பிடிக்கும். வேறு லெவலில் சம்பவம் பண்ணுவோம். சாப்பாடு நம்ம வீடியோவே சாப்பாடு வீடியோவாகி போச்சு. ம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்காமல் ஃபுல்லாக சாப்பாடுலேயே முடிஞ்சு போச்சு. ம். நம்ம சேனல் தானே இந்த நம்ம சேனலை பார்த்தா நமக்கே காமெடியாக இருக்குது. யூடியூப் சேனல் சிலவங்க லைவ் போடுவாங்களா, அந்த மெசேஜ் போயிட்டே இருக்கும். இவங்க ஆ, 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 இப்படி வாசிப்பாங்களா? நம்ம அதில் யார் பார்ப்பா? மணி சேவா ஏதோ மணின்னு வேறு லெவலில் அதுலேயும் ஆன்லைன்லேயே காசு போட்டு விட்றாங்கப்பா. சம்பவம் பண்ணுறாங்க யூடியூப்புக்கெல்லாம், வேறு லெவலு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அவ்வளோதான் வேலையெல்லாம். சேலம் பார்த்தேன், 8:30 மேலே ஆகிட்டு. உடம்பே டயர்டாக இருக்குது, என்னன்ட்டே தெரில. ஒரு வேலையும் செய்யலைண்ணா என்னன்ட்டே தெரியலையே. உடம்பு அகலமாக இருந்தானே அப்படி இருக்கா, இல்லை என்ன கதைன்னு தெரில. ஏகோ ஒரு காலத்தில் நம்ம கடையில் எப்படி இருந்து தெரியுமா? அப்போல்லாம் இது கிடையாது. மேலே இருந்து பேசுனா அங்கே ஒரு சவுண்டு கேட்கு இருக்கிற மாதிரி, இங்கேருந்து பேசுனா மேலே கேட்கு. என்ன கொடுமை சிரமம். 2 4 6 8 10. கலெக்ஷனுக்கு வேறு போகணும். எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா. நான் வந்து இதுவரை எந்த பிளான் பண்ணாலும் அது ஒரு நாள் நடக்காது. அது சேனலாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி. ம். அப்படிதான் சின்ன வயசுலேருந்து இப்படியே தான் போயிட்டுருக்கு. அதுவும் இந்த நம்ம ஊரில் இந்த வண்டி பைக்கு பழக்கமாக பார்த்துருக்கீங்களா? மொதல் ஸ்டார்ட் பண்ணாமல் தெரியாமல் அந்த ஆக்சிலேட்டர் திருக்கிடுவானுங்க. கை பிடிச்சிருப்பான், பயத்தில் ஸ்வங்கி திரும்ப ஒருத்த சைடாக இழுத்துருவான். அதே மாதிரி தான் நம்ம லைஃபு. இப்படி போகிறோன்னு இருக்கும், வண்டி இப்படி ஒரு சைடாக ஸ்வங்கின்னு போயிடும் வண்டி. அந்த மாதிரி தான் இதுவரை லைஃப் போயிட்டுருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே தான். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இப்போ ரொம்ப பிரபலம் ஆகிட்டான். எல்லோரும் சேனலில் வந்து லைவ் போட்டால் யாரெல்லாம் பப்ளிக்னு தான் போடுவோம். ஆனால் அதில் யாரெல்லாம் பார்ப்பாது? சொந்தக்காரன், மாப்பிள்ளை, மச்சான், ஊருக்காரன், எவனோ ஒருத்தன் ஜி எந்த ஊர், எப்படி இருக்கீங்க அப்படி மெசேஜ். எங்கே அப்படி கிடையாது. என் பொண்டாட்டி அதான் முதல் லைவ் பார்க்குறது. அடுத்து நம்ம கடையில் யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்க, என்ன லைவாக போட்டு வரான்னு கேட்பாங்க கீழே போனோன்னே. அதனால் அது ஒன்று அவ்வளோதான் முடிஞ்சு. 2 பேர் தான் பார்ப்பாங்க.
அதில் பப்ளிக்குன்னு எடுத்துகிட்டு பேசாமல் ஃப்ரெண்ட்ஸுன்னு போட்டிருக்கலாம். வேலை முடிஞ்சு அப்படின்னா இங்கே உள்ள சர்க்கிள் தானே காட்டும். அந்த மாதிரி தான் இவ்வளோ நேரம் கதை ஓடி இருக்கு. அவ்வளோதான். இனிமேல் கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து வேலையை பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஓப்பி அடிக்கலாம், ஆனால் ரொம்ப அடிக்கக்கூடாது. அதனால் போயிட்டு கொஞ்ச நேரம் டக்கு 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 டக்குன்னு வேலையை செஞ்சுட்டு நாளைக்கு இதே டயத்துக்கு முடிஞ்சாலும் இதே டயத்துக்கு வந்து லைவில் வரேன். பேசுவோம் ஜாலியாக. எங்கே பேசுகிறோம், நான் ஒத்தையில தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இதில் தனியாக பேசுகிறதுக்கும் ஒரு திறமை வேணும். நம்ம முகத்தை நம்மளே பார்த்து இதுக்கே நீங்கள் தனியாக ஒரு அவார்டு கொடுக்கலாம் தெரியுமா? சரி ஓகே, எல்லாம் சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் குறைவில்லாமல் போயிட்டுருக்கு, நல்லதே நடக்கும் நம்புவோம். ஓகேவா? அதனால் ஓகே, நாளைக்கு வந்து புது லைவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள அன்பு. ஓகே, பாய்.